Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Cake recipe தாங்க. சரிங்களா? Chocolate cake பண்ணலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் அவன் வந்து ஃப்ரீ ஹீட்டில் போட்டேங்க. இப்போ இது ஹீட் ஆகிட்டே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்தை நம்ம Cake ரெடி பண்ணி இதை உள்ளே வச்சிடலாம் வாங்க. இப்போ நான் வந்து Cake பண்ணுறதுக்கு அரை கப் பவுடர் சர்க்கரை எடுத்துருக்கேங்க. இதே மெஷர்மெண்ட் தான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். சரிங்களா? அரைச்சி எடுத்துக்கோங்க, சீக்கிரம் மெல்ட் ஆகிடும். ஒரு அரை கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். இதே அளவில் கால் கப்பு ஆயில் ஊற்றிக்கோங்க. நம்ம எண்ணெய் வந்து நான் வந்து கனோலா ஆயில் எடுத்தேங்க. நீங்கள் வந்து ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர், வாசனை இல்லாத ஆயில் எடுத்துக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் சரிங்களா? இல்லை பட்டர் வேணாலும் பட்டர் போட்டுக்கோங்க. உருக்கிட்டு ஒரு அரை கப்பு ஊற்றிக்கோங்க. சாரி, கால் கப்பு. இப்போ நான் தயிரை வந்து இந்த மாதிரி பீட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து எக்லெஸ் கேக்குங்க. இப்போது அரை கப்பு அளந்து விட்டுக்குவோம். அரை கப்பு தயிர். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா பீட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகிடணும் நமக்கு. பவுட்ரு சுகர்னால சீக்கிரமாக நமக்கு ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். இப்போது மைதா மாவு, கொக்கோ பவுட்ரு எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு கப்பு நம்ம மாவு சேர்த்துக்கலாம். இந்த சட்னியில் போட்டுக்கலாங்க மைதா மாவு. சரிங்களா? இப்போது ஒரு டீஸ்பூன் காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த காஃபி பவுடர் பிடிக்குதோ அதை எடுத்துக்கோங்க. நான் ப்ரூ காஃபி தாங்க போடுறேன். ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர். சரிங்களா? இப்போது ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். முதல்ல பேக்கிங் சோடா போட்டுக்கிறேன், கால் டீஸ்பூன்.
ஒரு டீஸ்பூன் நம்ம பேக்கிங் சோடா பவுட்ரு போடலாம். பேக்கிங் பவுட்ரு முதல்ல இது அரை ஸ்பூனு, டோட்டலாக ஒரு ஸ்பூன் போடணுங்க நம்ம. இது அளவு கரெக்டாக இருக்கும்னு இதில் போடுறேன். ஒரு ஸ்பூன் ஆகிடுது. சரிங்களா? இப்போது எல்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த சன்னியில் நம்ம ஜலிச்சிக்கலாம். நல்லா ஈவனாக வரும். அதுக்கு தாங்க. அவ்வளோதாங்க, ஜலிச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி உண்டை உண்டையாக இருந்தால் அதெல்லாம் வெளியே வந்துடும். சரிங்களா? இதை எடுத்து ஒரு ஓரம் வச்சுருவோம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஒரு அரை கப்பு பால் எடுத்திருக்கேன். எவ்வளோ தேவையோ அவ்வளோ விடலாம். இப்போ சோடா மாவு, பேக்கிங் பவுட்ரு எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகிடும் நமக்கு. ரொம்ப ஈஸியான Cake தாங்க. இதுவும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் குழந்தைங்களுக்கு பர்த்டே எல்லாம் வந்தால் நம்ம வீட்டிலையே செஞ்சுக்கலாங்க. குக்கரில் கூட வச்சு செய்யலாம். நீங்கள் குக்கரில், கடாயில் கூட வச்சு செஞ்சுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான பால் விட்டால் போதுங்க. அரை கப்பு பால் எடுத்தேன். கால் கப்பு தான் செலவாகும். நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஒரு கால் டீஸ்பூன் விடுறேங்க. நல்லாயிருக்கும் வாசனையாக. ஆல்ரெடி நம்ம காஃபி பவுட்ரு வேறு போட்டிருக்கோம், அதுவும் நல்லாயிருக்கும். வெண்ணிலா எசன்ஸ் வேணும்னா வெண்ணிலா எசன்ஸ் விட்டுக்கோங்க. இல்லை Chocolate எசன்ஸ் வேணும்னா Chocolate எசன்ஸை விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த திக்னஸ் இருந்தால் போதும். நம்ம கால் கப்பு பால் விட்டுருக்கோம். இப்போ நான் இதில் தாங்க பேக் பண்ண போகிறேன். இதுக்கு ஆயிலெலாம் எதுவும் தட தேவையில்ல, அப்படியே நம்ம பேக் பண்ணிடலாம். இதில் நான் போட்டுடுறேங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நீங்கள் போட்டுக்கோங்க, க்ளீனாக வந்துடும். சரிங்களா? பாருங்கள், இந்த திக்னஸ் போதும். நம்ம கால் கப்பு பால் விட்டாலே போதுங்க. Cake சூப்பராக பேக்காகி வரும் உங்களுக்கு. நம்ம ஓவனை வந்து 170 டிகிரி ப்ரீ ஹீட் பண்ண வச்சிட்டோம் ஒரு 10 நிமிஷம். அதுவும் நல்லா சூடாகிடுது. இப்போ நம்ம ஒரு 35 மினிட், 25லேருந்து 30, 35க்குள்ளே இது பேக் ஆகிடுங்க. இல்லைன்னா ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துடலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் கடாய், குக்கர் அதில் கூட வச்சுக்கலாம்.
சூப்பராக வரும் இந்த Cake. இது வந்து நம்ம Cake பண்ணுறோங்க, ப்ரௌனி இல்லை. ப்ரௌனி பண்ணோன்னா நமக்கு அக்ரூட் நட்ஸ் எல்லாம் போடணும். இதில் கூட போடணுன்னா போடலாம். லாஸ்ட்டாக நான் இதில் கார்னிஷ் பண்ணும்போது பதாம், முந்திரி எல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை அப்படியே நான் வச்சுறேன். கொஞ்சம் டேப் பண்ணிக்கலாம் அப்படி. இப்போ உள்ளே வச்சிடலாம் வாங்க. இப்போ இதை நான் வச்சிடுறேன். ஒரு 25லேருந்து 35க்குள்ளே நம்ம எடுக்கலாங்க. பாருங்க, ஆயிடுத்துங்க. கரெக்டாக 25 நிமிஷம் நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். பாருங்க, க்ளீனாக வருது. சரிங்களா? அவனை நான் 35க்கு செட் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் 25 நிமிஷத்தில் ஆயிடுத்துங்க. ஆஃப் பண்ணிடுறேன். வாங்க, இப்போ இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டங்க. இதை விட்டுடலாம். இந்த மாதிரி Chocolate, டார்க் Chocolate பேக் எடுத்திருக்கேங்க நான். சரிங்களா? இது ரொம்ப ரீசனபிள் ரேட் தாங்க. நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் கிடச்சிடும். ஆன்லைன், ஆஃப்லைன் எல்லா இடத்துல கிடைக்குங்க. இது 400 கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, 400, 450 அதோ இருக்குது பாருங்கள். 400 கிராம் தான் ஒன்லி. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 145, 135 இருக்குங்க. அவ்வளோதான் இதோட ப்ரைஸ். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்குவீங்களா? ஒரு 2-3 வாட்டி நீங்கள் Chocolate கேக்கும் பண்ணலாம். இந்த மாதிரி Chocolate பேஸ்ட் பண்ணியும் தடவலாம். இப்போ நான் இதுலேருந்து ஒரு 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 இது எடுத்திருக்கேங்க. என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு துண்டு எடுத்திருக்கேன் பெருசாக. சரிங்களா? ஒரு பேக். அது வந்து நம்மளுக்கு எவ்வளோ வரும்னா 100 கிராம் வரும். 100 கிராம் எடுத்திருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி அதை துருவி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை இப்போ நம்ம மெல்ட் பண்ணிக்கலாங்க டபுள் பாயிலில். சரிங்களா? அடுப்பற்ற வச்சுருக்கேன், தண்ணி வச்சிட்டேன். இது ஒரு கிண்ணத்தில் போட்டு இப்போ நம்ம டபுள் பாயில் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டேங்க. இதில் நம்ம இந்த Chocolate துருவலை போட்டுக்கலாம். நம்ம இப்போ அதை பேஸ்டிங் பண்ண போகிறோம். சரிங்களா? மெல்ட் பண்ணிக்கலாம். ஆகட்டங்க. பதாம் வந்து இந்த மாதிரி நான் துருவி வச்சுக்கிட்டேங்க. சீவல் இருக்குது பார்த்தீங்களா, பஜ்ஜிலாம் சீவரம் பாருங்கள். அதில் வச்சு நீங்கள் பதாமை ஒன்று ஒன்றா பண்ணிங்கன்னா இந்த மாதிரி துருவல் மாதிரி கிடச்சிடும். மேலே போட்டு டெக்கரேட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க. சரிங்களா? நம்ம அரை கப்பு சர்க்கரை அரைச்சோம் பார்த்தீங்களா, அதுலேயே ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை. அதே மாதிரி பால் நீங்கள் அரை கப் எடுத்துக்கங்க. அந்த பால் மீந்துடும். அதுலேயே ஒரு 2 ஸ்பூன் பால்லாம் இதில் கலந்து நம்ம இது மேலே பேஸ்ட் மாதிரி தடவிடலாங்க. எப்படி நம்ம கடையிலலாம் வாங்கினா கிடைக்குது அந்த மாதிரி Cake பண்ணலாம். சரிங்களா? இது மெல்ட் ஆகட்டும். இதுலேயே ஒரு 2 ஸ்பூன் மில்க் விட்டுக்கலாங்க. ஏன்னா அதுவும் சூடாகி மெல்ட் ஆகிடும் சீக்கிரம்.
அவ்வளோதாங்க, மெல்ட் ஆகிடுது. நம்ம பாலும் விட்டதுனால கட்டாது, ஆற ஆற கட்டும். சரிங்களா? அவ்வளோதான், போதும் இந்த திக்னஸ். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இந்த பால்லையே 2 ஸ்பூனு, அரை கப் பால் இதுக்கு சரியாக இருக்குங்க. இதை விட்டுக்கலாம். இப்போ இதில் இந்த பவுடர் சுகர் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, அதுலேயே இருந்ததுதாங்க இது. நான் அதை தான் போடுறேன். எக்ஸ்ட்ரா எந்த சுகரும் நீங்கள் இல்லை, அதை அரைச்சதில் மீதி இருக்கும், அதை சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போது இதை ஆற வச்சுட்டு நம்ம இப்படி ஹோல்ஸ் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த இப்போ நம்ம கலந்தோம் பார்த்தீங்களா, இந்த வாட்டரை அதில் ஊற்றுவோம். நம்ம மிக்ஸ் பண்ண Chocolate வாட்டர், Chocolate milk கொஞ்சம் சுகர் இருக்குது 2 டீஸ்பூன். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கு தான் நான் இந்த மாதிரி பாத்திரம் எடுத்தேன். செட் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். வேறு எதுவும் நம்ம மாற்ற தேவையில்ல, இதுலேயே நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பயப்படாதீங்க, இந்த தண்ணி வந்து அது அப்சர்வ் பண்ணிக்கும். அதுவும் இல்லாத நம்ம Chocolate சுகர் தானே போட்டிருக்கோம். இப்போ நம்ம கடையிலலாம் அந்த பேஸ்ட்ரிலாம் வாங்குகிறோம் பாருங்கள், அதில் எப்படி தாங்க அவங்க, அதனால தான் ஊற்றி அவங்க ஃப்ரிட்ஜில் வச்சா கூட பாருங்கள் சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் சீக்ரெட், வேறு ஒன்றும் இல்லை. ஊற்றிட்டுமா? நீங்கள் தேவைன்னா இதில் Chocolate சிப்பு இல்லைன்னா நல்ல அக்ரூட்டு எல்லாம் ஒரு கைப்பிடி போடலாங்க. ஆனால் நான் இன்றைக்கி எதுவுமே போடல, ரொம்ப சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். அதை ஊற்றிட்டு இப்போ நம்ம இந்த Chocolate பேஸ்ட்டு இது மேலே ஊற்றிடலாம். பார்க்கும் போதே பாருங்கள் எம்மியாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே இது வந்து உங்களுக்கு தான் தெரியும்ல. Chocolate பாருங்கள், நம்ம பண்ணும்போது லிக்விட்டாக வந்து இப்போவே பாருங்கள் எவ்வளோ கட்டிடுது. அதனால் அப்படியே கட்டிடும் இது, ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் நீங்கள் இதை சாப்பிட்லாம் கட் பண்ணி. இப்போ ஆஃப் அன் ஹவர் பொறுத்து நான் கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இன்னும் இருக்குங்க, நம்ம இதை பூரா ஊற்றிடலாம்.
நீங்கள் நிறைய Chocolate கூட போடணுன்னா போடலாம். நல்லா இவ்வளோ இந்த நல்லா கெட்டியாக ஜாஸ்தியாக கூட போடணுன்னா நான் 100 கிராம் எடுத்தேன். நீங்கள் 200 கிராம் எடுத்து கூட போடலாங்க. பாருங்கள், இப்போ நான் பதாம் வந்து துருவல் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை போட்டுக்கிறேன் டெக்கரேஷனுக்கு. சூப்பரான Chocolate cake ரெடிங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் கட் பண்ணி நான் காட்டுறேன். சூப்பரான Chocolate cake ரெடி ஆகிடுதுங்க. இது இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அமேசிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும், சூப்பராகவும் வந்திருக்கு. சரிங்களா? ஏன்னா நான் கட் பண்ணல, இப்போ தான் எல்லாம் நம்ம செட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால தாங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். சூப்பராக வந்திருக்கு. எக்லெஸ் Cake பண்ணியிருக்கேன் நான். சரிங்களா? சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.